மாண்புமிகு வானதி சீனிவாசன் அவர்கள் பாரத தேசம் முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற அவசர நிலை பிரகடனத்தின் போது பிரதம அமைச்சராக இருந்த இந்த இந்திரா காந்தி அவர்கள் தேசம் முழுவதும் ஒரு இருண்ட ஆட்சி நடத்திய வரலாற்றை நாட்டுக்கு தெரிவிக்கின்ற வகையில் தேசம் முழுவதும் இன்றைக்கு மகளிர் அணியின் சார்பில் இது போன்ற பாராளுமன்ற மாதிரி பாராளுமன்ற நிகழ்ச்சிகளை மகளிர் அணியை வைத்து மாணவிகளை வைத்து நடத்திக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே தமிழகத்திலே முதல் நிகழ்ச்சியாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சிறப்புரையாற்றினார். இப்பொழுது உங்களிடம் பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர் உங்களை எல்லாம் சந்தித்து இந்த தேசம் எதை நோக்கி செல்கிறது, நமக்கு எதற்கு தேவை, அடுத்து தமிழகத்திலே நாம் எத்தகைய ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் விளக்குவார்.
பத்திரிகை சகோதரர்களுக்கு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் எமர்ஜென்சி நெருக்கடி நிலை அமுல்படுத்தப்பட்டது. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியோடு ஐம்பது ஆண்டுகள் அந்த ஒரு இருண்ட காலம் நிறைவடைவதை நினைவு கூர்கின்ற வகையில் நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மகளிர் மற்றும் இளைஞர் அணியை சார்ந்த நிர்வாகிகள் மாக் பார்லிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற மாதிரி பாராளுமன்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி பாராளுமன்றங்களில் நெருக்கடி நிலை காலகட்டத்தின் போது அடிப்படை உரிமைகள் எவ்வாறு பறிக்கப்பட்டது, லட்சக்கணக்கான நபர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி, கலை இலக்கியம் போன்ற தளங்களில் இயங்கிக் கொண்டிருந்தவர்களுடைய சுதந்திரம் எவ்வாறு பறிக்கப்பட்டது, நீதித்துறை எவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்தில் இருந்தது, டெல்லியிலே ஏழை மக்களுடைய வீடுகள் சட்டத்திற்கு புறம்பாக லட்சக்கணக்கான நபர்கள் வீடுகளை இழந்த அவலமான காலம், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்களுக்கு செய்யப்பட்ட கட்டாய கருத்தடை சிகிச்சை வாயிலாக அவர்களுடைய அடிப்படை உரிமைகள் எவ்வாறு பாதிக்கப்பட்டது, நாட்டில் பல்வேறு இடங்களில் எந்த அறிவிப்பும் செய்யப்படாமல் நபர்கள் கைது செய்யப்பட்டு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் என்னவென்ற காரணம் கூறாமல் ஆண்டு கணக்காக சிறையில் அடைக்கப்பட்டதையெல்லாம் இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதற்காக மீண்டும் ஒரு முறை நம்முடைய ஜனநாயக மாண்புகள் விலை போகாமல் ஒரு குறிப்பிட்ட நபருக்கும் குறிப்பிட்ட குடும்பத்திற்கும் அடிமையாக இருந்து அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கின்ற உரிமைகளை எல்லாம் பறிபோகாமல் காப்பாற்ற வேண்டும். இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்று சேலத்திலே தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி நளினி அவர்களுடைய ஏற்பாட்டிலே சேலம் மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு சசிகுமார் அவர்கள் மற்றும் பெருமாட்ட பொறுப்பாளர் திரு கே பி ராமலிங்கம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே மாநில மகளிர் அணி தலைவர் திருமதி உமாராதி ராஜன் அவர்கள் முன்னிலையில் இந்த மாதிரி நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக பெண்கள் பங்கேற்று பேசினார்கள். இவற்றையெல்லாம் ஆயிரக்கணக்கான மாணவிகளும் அதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பினை இந்த மாதிரி நாடாளுமன்றம் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரதிகளை வைத்துக் கொண்டு தேர்தல் நேரத்தில் பேசுகிறார்கள். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்கின்ற புத்தகத்தை பிரித்து படிப்பதற்கு கூட அருகதை இல்லாதவர்கள் காங்கிரஸ் கட்சியினர். இன்று தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெறுகிறது. நெருக்கடி நிலை காலகட்டத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை தன்னுடைய சுயநலத்திற்காக, அரசியல் அதிகாரத்திற்காக பறி கொடுத்தது திருமதி இந்திரா காந்தி அவர்களிடம். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த நெருக்கடி நிலை காலகட்டத்தின் போது இன்றைய தமிழக முதல்வர் சிறையிலே அடைக்கப்பட்டார். அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அவருடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு இருண்ட காலத்தில் இந்த நாடு இருந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை இம்மாதிரியான ஒரு சூழல் வருவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. குடிமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். யார் குடிமக்களுடைய நலனை, அவர்களுடைய உரிமைகளை, அனைவருக்குமான ஆட்சி, அனைவருடைய வளர்ச்சிக்கான ஆட்சி என்று செயல்படுகின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலிலே அந்த உரிமைகள் எல்லாம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இளைய சமுதாயத்திற்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக நாங்கள் விழிப்புணர்வை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண்கள் கூட பங்கேற்று தாங்கள் நெருக்கடி நிலையை பற்றி தாங்கள் என்ன புரிந்து கொண்டோம் என்று மிக அற்புதமாக இங்கு பேசினார்கள். இன்று சாதாரண மக்களுக்கு கூட நெருக்கடி நிலை காலகட்டத்தினுடைய கொடுமைகளை சொல்ல வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியும் மோடி அவர்களும் மதிக்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சி சொல்கிறது.
இவர்கள் சொல்வதற்கு நாங்கள் பதிலே சொல்லாவிட்டால் ஏதோ இவர்கள் சொல்றதும் உண்மைங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை மிதித்தது, அதனுடைய சாராம்சங்களை தன்னுடைய காலில் போட்டு நசுக்கியது காங்கிரஸ் கட்சி. இந்த மாதிரி மாக் பார்லிமெண்ட் நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. தமிழகத்திலே கூட இதற்காக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு குழுவினை அமைத்திருக்கிறார். நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இளைஞரணி சார்பாக கூட நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை விழிப்புணர்வோடு மக்கள் இருக்க வேண்டும் என்பதை நினைவு கூறத்தக்க வகையிலேயும், அதே போல நெருக்கடி நிலை காலகட்டத்தில் பங்கேற்றவர்கள், சிறையில் இருந்தவர்கள், தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறுகின்ற நிகழ்வாகவும் இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நீங்க
இதை பத்தி யார் முடிவெடுக்கணும்னா எங்களோட தேசிய தலைவர் முடிவெடுப்பார்.
அவர்
சரிங்களா? முதல்ல இருபத்தாறு எலெக்ஷன்ல திமுக வீட்டுக்கு அனுப்புறோம்.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத அப்புறம் பார்ப்போம்.
இல்ல அவங்க மேடம் மேடம்
மேடம்,
வந்து இப்ப எத்தனை கிலோமீட்டருக்கு பைசா வாங்கலாம்.
மேடம் இன்னைக்கு தொழில்துறையில
நம்ம ரயில்வே துறையில இன்னைக்கு எத்தனை மாற்றம் வந்துட்டு இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளவு கிளீனா இருக்கு, நம்மளுக்கு
வந்தே பாரத் வந்துருச்சு.
எது அதை கேட்கறேன் கேட்கறேன்.
எத்தனை வந்தே பாரத் வருது. சேலத்துக்காரங்க பாருங்க, பெங்களூர் போனாலும் உங்களுக்கு தான் பிரயோஜனம், கோயம்புத்தூர் வந்தாலும் உங்களுக்கு தான் பிரயோஜனம்.
நீ ஒண்ணு ஒண்ணு கேட்ட கூட
எத்தனை வந்தே பாரத்.
இல்ல இப்ப நீ கேக்குறேன்னு சொன்னா நான் அமைதியா
ஒரு சிறு ஒரு
மேடம்
கான்ஸ்டிடியூஷனோட பிரியாம்பிள் பத்தி, குறிப்பா எமர்ஜென்சி பீரியட்ல இன்சர்ட் ஆனதை பத்தி எல்லாம் ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த டிஸ்கஷன் இந்த மாஸ் பார்லிமெண்ட் பிரியாம்பிள்ல வந்து நீங்க எப்படி வந்து ஒரு மத சார்பின்மைங்கிற வார்த்தையை கொண்டு வந்தீங்க, அந்த நேரத்துல எப்படி நடத்திட்டீங்க, இதை பத்தி எல்லாம் ஒரு டைலாக் இருக்கட்டுமே, ஒரு ஒரு டிஸ்கஷன் போகட்டும். அடிச்சல நடந்த விஷயத்தை சொல்லுங்க, நடந்த வரலாறை சொல்லுங்க.
மேடம் மேடம் இன்று முதல் மின்கட்டணம் உயர்வு.
முறைகேடு அமலாக்கத்துறை தீவிரமா போனது. முதலமைச்சர் டெல்லி பயணத்துக்கு அப்புறம் டோட்டலா ஆஃப் ஆயிடுச்சு. பாஜகவும் திமுக மக்கள் மக்கள் பேசிக்கிறாங்க, இல்ல மக்கள் பேசிக்கிறாங்க, மக்கள் பேசிக்கிறாங்க.
இது என்னங்க இது புதுசா இருக்குது? கூட்டணி தான் மாற்றம் வந்துட்டீங்க.
இல்ல இல்ல.
அமலாக்கத்துறை
முதலமைச்சர் டெல்லி பயணத்துக்கு அப்புறம் அமலாக்கத்துறையும் சரி, நீதிமன்றத்திலேயே அமலாக்கத்துறை நடைபெறுது. தொடர்ந்து அந்த வழக்கு கைவிடுற மாதிரியே ஒரு சூழல் இருக்கு. என்னதான் நடக்குதுங்க?
கைவிடுற சூழல் எல்லாம் ஒருபோதும் நடக்காதுங்க. அமலாக்கத்துறையாகட்டும் மற்ற துறைகளாகட்டும் தவறு நடந்திருந்தால் ஒருபோதும் தவறு செய்தவர்களை மத்திய அரசு விடாது. நாம பல்வேறு உதாரணங்களை பார்க்கலாம். இன்று.
மேடம் மின் மின் கட்டணம் இன்று முதல் உயர்வு. குறிப்பாக ஈரோடு, கரூர், சேலம் கடுமையான பாதிப்புக்குள்ளாக போகுது. இதுக்கு என்ன நடவடிக்கை? பாரதிய